Hi friends, welcome to my channel.
இப்போ பூண்டும் தேனும் ஊற வச்சு இருபது நாள் ஆச்சு. எப்படி இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். தேன்லாம் அப்படியே கொஞ்சம் லிக்யூடாக ஆயிடுச்சு. அப்படியே அந்த திக்னஸ் வந்து கொஞ்சம் லிக்யூடாக இருக்குது. டெய்லியும் எடுத்து எடுத்துட்டு நல்லா அப்படியே சுற்றி சுற்றி விட்டு ஓப்பன் பண்ணி விட்டு அப்படியே வைங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரெண்டு பீஸ் எடுத்தால் போதும். தேனோட கொஞ்சம் லைட்டாக தேனோட ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம். ஒன்று அல்லது ரெண்டு எடுத்தால் போதும். காரம்லாம் இல்லை பாருங்க, லைட்டாக பூண்டு வாசனை லேசாக தான் வருது. நல்லாயிருக்கு, தேனில் ஊறி சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்காது, வயிறு உப்புசம் இருக்காது, கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணும். அந்த இது ரத்த குழாயில், அந்த ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயில் அடப்பு வருது பாருங்கள், கொலஸ்ட்ரால் அடைக்குதுங்கிறாங்க, அடப்பு இருக்குது பாருங்கள். அதுக்கெல்லாமே பூண்டு நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலராக அப்படியே டெய்லியுமே சாப்பிடணும்னு கிடையாது. ஒரு ட்ரிப்பு போடுங்க, போட்டு சாப்பிட்டுட்டு விட்டுருங்க. ஒரு ஒரு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு மறுபடியும் திரும்ப அது மாதிரி பண்ணி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னாக்கா சப்பாத்தி தான். கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு கோதுமை மாவு பரங்கிக்காய் வச்சுட்டு செய்ய போகிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வாட்டி கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன். பரங்கிக்காய் நல்லா இது மாதிரி எல்லோ கலரில் இருக்கிறது எடுங்க. ரொம்ப நல்லது பரங்கிக்காய் சாப்பிட்றது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பழகுங்க சின்ன பிள்ளைங்கள்லேருந்தே. கண்ணுக்கு இந்த எல்லோ கலர் நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பப்பாயா, பப்பாளி பழம், இந்த மாதிரி கலர்லாம் கேரட்லாம் ரொம்ப நல்லதுன்ட்டு. அதனால் இது இனிப்பாக இருக்கணும்னு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. நிறையா நான் சேர்த்துக்குவேன் அந்த காய். இப்போ இந்த பரங்கிக்காய் வச்சு தான் சப்பாத்தி பண்ண போகிறேன். pamkin paratha அல்லது பம்கின் சப்பாத்தி அப்படி சொல்லிக்கலாம். இப்போ கோதுமை மாவு, பரங்கிக்காய், ஓமம், சில்லி ஃப்ளெக்ஸு. தொட்டுக்க கூட வேண்டியதில்லை பாருங்கள், சைடிஷ் கூட வேண்டியதில்லை, சும்மாவே சாப்பிட்லாம். இது வந்து கொத்தமல்லி தலையாக எடுத்திருக்கேன். அந்த காம்பெல்லாம் இல்லாமல் வெறும் இலை மட்டும் கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி, மாவு பிசைய கொஞ்சமாக எண்ணெய் மேலே போட்டு பிசைஞ்சு வைக்கிறதுக்காக வேண்டி. இப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இப்போ உள்ளே இருக்க விதையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா கழுவிட்டு மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்க இந்த இடத்த மட்டும், இந்த பார்ட்டு மட்டும் பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு ஆவியில் வேக வைக்கணும். தண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். இந்த காய் சீக்கிரமே வெந்துடும், குழஞ்சிரும் உங்களுக்கு.
வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போ நல்லா மசிச்சுக்கலாம் அப்படியே. இப்போ பரங்கிக்காயை நல்லா மசிச்சாச்சு. இப்போ தேவையான அளவு மாவில் போட்டு பிசைஞ்சுக்கலாம். இதில் ஓமம் போட்டுக்கலாம். ஓமம், சில்லி ஃப்ளேக்ஸு, நல்லா கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக. நல்லா அந்த ஓமத்தோட ஸ்மெல்லும் பரங்கிக்காய் டேஸ்ட்டு எல்லாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படியே. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே பிசைஞ்சிக்கலாம். அந்த பரங்கிக்காயில் இருக்கிற ஈரத்துலேயே அப்படியே பிசைஞ்சிருங்க. பத்தாததுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இருக்கிற இதையும் போட்டுக்கலாம் மிச்சத்தையும். இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் கூட கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ எண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. பார்க்கறதுக்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. நல்லா அந்த கொத்தமல்லியோட அந்த ஸ்மெல்லு டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சம் காரம் கொடுக்கும். ஓமம் போட்டிருக்கேன், அந்த ஓமத்தோட ஃப்ளேவரும் கிடைக்கும் உங்களுக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பரங்கிக்காய் எவ்வளோ சேர்த்துருக்கேன் பாருங்கள் இந்த சப்பாத்தியில். சைடிஷ் கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். பவுலில் போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருவோம். இப்போ இந்த சப்பாத்திக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா, சைட் டிஷ் வந்துட்டு பீட்ரூட் ரைத்தா பண்ண போகிறேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் நான். கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாத்துலேயுமே வெஜிடபிள் சேர்றதுனால அதில் பரங்கிக்காய் சேர்க்குறோம். சைட் டிஷ்ஷுக்கு வந்து நம்ம பீட்ரூட்டில் தயிர் போட்டு ரைத்தா மாதிரி பண்ணலாம். இப்போ அது கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறுறதுக்குள்ளே இது ரைத்தா ரெடி பண்ணிட்டோம்னாக்கா டக்குன்னு சப்பாத்தியை போட்டு சாப்பிட்றலாம். தோலை சீவிட்டு காய் துருவுறதுல சன்னமாக இருக்கிறதுல துருவிக்கலாம்.
பெருசு பெருசாக துருவுனீங்கன்னா சப்பாத்தி தொட்டு சாப்பிடும்போது ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு அடிபடும் வாயில். அதனால் இந்த மாதிரி இது இதில் அல்லது இந்த பக்கம் இருக்கிற மெலிசாக இருக்கிறதுல எதுலையாவது ஒன்றில் துருவி எடுத்துக்கலாம். அப்படியே தோலை சீவிட்டு நல்லா எப்பயுமே நான் டெய்லியும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன் நான். வெஜிடபிள்ஸ்லாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், இலையோடு இருக்க மாதிரி முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற காய்ங்களாம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள சத்துக்கள்லாம் குறையாமல் உங்களுக்கு நம்ம சாப்பிட்டாலும் அது போய் உடம்புல போய் சேரும். சும்மா கடமைக்கு வாங்கணுன்ட்டு ஏதாவது பழசு காஞ்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோன்னா அதெல்லாம் சும்மா அப்போக்கி சாப்பிட்றது தான். அதில் உள்ள சத்துக்கள்லாம் எதுவுமே இருக்காது, எல்லாம் ட்ரை ஆகி காஞ்சி போயிருக்கும், எல்லாம் அழிஞ்சு. இது போல் அப்படியே துருவி எடுத்துக்கலாம் நைஸாக நல்லா. இது இப்படியே இருக்கட்டும், சாப்பிடும்போது கலந்துக்கலாம் தயிர் போட்டு. இப்போ பரங்கிக்காய் சப்பாத்தி போட்டுக்கலாம். தேவையான சைஸில் உருட்டி வச்சுக்கோங்க. அப்படியே தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ பரங்கிக்காய் சப்பாத்தி கார சாரமாக செம்ம டேஸ்ட்டில் கிளம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இதையே பூரியாகவும் போட்டுக்கலாம். நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக பூரி மாதிரி போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். உருளைக்கிழங்கு குருமா வச்சுக்கலாம், தக்காளி தொக்கு வச்சுக்கலாம், சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவி வச்சுக்கலாம், இல்லை முட்டை கிரேவி வச்சுக்கலாம். எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் இப்போ எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். அப்படியே எடுத்தாச்சு சுட்டு. பரங்கிக்காய் சப்பாத்தி, பரங்கிக்காய் பராத்தா, எப்படி வேணாலும் சொல்லிக்க வேண்டியது தான். நல்லா சாஃப்டாக சூடாக இருக்குது. இப்போது சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இப்போது சப்பாத்திக்கு சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க, தண்ணியாக இல்லாமல் நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. தேவையான அளவு பீட்ரூட் போட்டுக்கலாம். இப்போ இதில் கெட்டி தயிர் விட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம், ஏன்னா சளி கிளி பிடிக்காமல் இருக்கும், அதனால் சும்மா லைட்டாக. அதே போல் கொஞ்சமாக ஜீரக பொடி போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் இந்த பீட்ரூட்டு ரைத்தாலாம் சும்மாவே கொடுக்கலாம் பசங்களுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நல்லா ஒரு சின்ன பவுலில் உள்ளவுக்கு வச்சு நல்லா வெயில் நேரத்தில் சும்மாவே கொடுத்தீங்கனாலே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லது தயிரும் இந்த பீட்ரூட்டும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும் நல்லா. இதுதான் பீட்ரூட் ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ பரங்கிக்காய் வச்சு சப்பாத்தியும் பண்ணியாச்சு. நல்லா ஹெல்த்தியான சப்பாத்தியும் பண்ணியாச்சு. அதே வெஜிடபிள்ஸ் வச்சு சைட் டிஷ்ஷும் பண்ணியாச்சு. பாருங்கள், பீட்ரூட் ரைத்தாவும் பரங்கிக்காய் சப்பாத்தியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரே மாதிரியே செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ஹெல்த்துக்கும் நல்லது. குழந்தைங்களுக்கும் வெஜிடபிள் சாப்பிடாத பிள்ளைங்களும் நம்ம வெஜிடபிள் இதில் சேர்த்து கொடுத்தா மாதிரியும் இருக்கும், சாப்பிட்ருவாங்க, தெரியாது குழந்தைங்களுக்கு. நம்ம பரங்கிக்காய் போட்டுக்கோன்னே தெரியாது பாருங்கள். இப்போ பரங்கிக்காய் சப்பாத்தி எப்படி இருக்குன்ட்டு சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் நல்லா. பீட்ரூட்டில் செஞ்சு பாருங்கள், திக்கான தயிர் போட்டு செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும் நல்லா. ஓகே, நல்லா ஜம்முன்னு வந்திருக்குது. நல்லா ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட உங்களுக்கு. ரெண்டு வெஜிடபிள்ஸ் ஏறுது சப்பாத்தியில் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு அப்படியே ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பரங்கிக்காயை வச்சு நிறைய வீடியோ போடலாம். நானே இன்னும் நிறையா போட வேண்டியிருக்குது. கேக்கு பண்ணலாம், எல்லோ கலரில் இதை வச்சுட்டு கேக்கு பண்ணலாம். இன்னொரு வீடியோவில் நான் கேக்கு பண்ணி காமிக்கிறேன் இந்த பரங்கிக்காயை வச்சு. அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது பரங்கிக்காய்.